ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம வீட்டு என்ட்ரன்ஸில் வந்து ஓம் ஹேங்கிங்கும் அதுக்கப்புறமா வீட்டுக்கு உள்ளே வந்து பெருமாளுடைய திருவுருவ சிலையும் வந்து மாட்டியிருப்பேன். அது ரெண்டுத்தையுமே எடுத்து சுத்தம் பண்ணணும்னு நினச்சிட்டே இருக்கேன். நாள் வந்து தள்ளிட்டே போகுது. அதனால ஃபஸ்ட் அதை எடுத்து சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்னு மாலையெல்லாம் கழட்டிட்டு பெருமாளையும் ஓமையும் கொண்டு போயிட்டு சுத்தம் பண்ணிட்டு இருந்தேன். புளி வந்து போட்டு ஃபஸ்ட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா விம்ஜெல் வச்சு சுத்தம் பண்ணிட்டேன். புளிக்கு பதிலாக லெமன் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது கூட தேவையில்லை. லெமனே வந்து ஒரு சூப்பராக ஸ்க்ரப்பர் மாதிரி இருக்கும். அழகாக கட் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து தேய்ச்சிட்டு அப்படியே வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த வெட்டிவேர் மாலை பற்றியும் கேட்டிருந்தீங்க. இது எல்லா நாட்டு மருந்து கடையிலையுமே வந்து கிடைக்கும். நாட்டு மருந்து கடை வந்து எல்லா ஊர்லேயுமே இருக்கும். எல்லா மேக்ஸிமம் வந்து தெருவுக்கு தெரு கூட இப்போல்லாம் நாட்டு மருந்து கடை வந்து வந்துருச்சு. ஸோ நிறைய கடை இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த வெட்டிவேர் மாலை வந்து கிடைக்கும் நமக்கு. வெட்டிவேர் மாலை இது நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து ஒரு அடி அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க கடையில் கேட்கும்போது. 350 ருபீஸ்க்கு வாங்கினேன். அதுவுமே ஒரு டைம் கழட்டிட்டு சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்னு பண்ணிட்டேன். லைட்டாக வந்து ஒட்டடை சேரும்ல, அது வந்து குச்சி குச்சாக இருக்கிறதுனால ஸோ அதையும் எடுத்து சுத்தம் பண்ணி டவலில் தொடச்சி உதறிட்டு திரும்ப மாட்டிக்கலான்னு எடுத்துட்டேன். அண்ட் என்கிட்ட நிறைய பேர் கேட்ட கொஷின் வந்து நீங்கள் தூங்குவீங்களா, மதியம் தூங்குவீங்களா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. மதியம் வந்து தூங்குறதுக்கு எனக்கு சுத்தமாக நேரம் இல்லை. ஏன்னா வந்து வீட்டு வேலைகள்லாம் முடிச்சதுக்கப்புறமா வீடியோ ஒர்க் பார்க்கறதுனால மதியம் தூங்குறதுக்கு எனக்கு நேரம் கிடையாது. வீடியோ ஒர்க் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் முன்னாடி கூட வந்து மதியத்தில் தூங்குறதுக்கு நேரம் வந்து கரெக்டாக இருக்காது. அது என்னதான் வேலை இருக்குமோ தெரியல வீட்டில். ஆனால் வந்து வீட்டில் இருக்கவங்களே வந்து கேட்பாங்க, என்ன வேலை இருக்குது நாங்கெல்லாம் போனதுக்கப்புறம் அப்படின்னு. உண்மையை சொல்லணும்னா நம்மள மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டில் இருக்கவங்களுக்கு என்ன வேலை இருக்குன்னு கூட வந்து நமக்கு சரியாக சொல்ல தெரியாது. Because வேலை வந்து கண்டினியூஸாக ஏதாவது செஞ்சுட்டே தான் இருப்போம். என்னை கொஷின் பண்ணுவாங்க, என்ன வேலை நீ உனக்கு இன்னைக்கு ஃபுல்லாக இருந்தது, தூங்க வேண்டியதானே டைம் இருக்கும்போது அப்படின்னு வந்து கேட்பாங்க. பட் நான் என்னென்ன வேலை செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட வந்து எனக்கு சலுப்பாக இருக்கும். அந்தளவுக்கு வந்து நமக்கு வீட்டில் வேலை இருந்துகிட்டே இருக்கும். நான் என்ன மட்டும் சொல்லலை, நம்ம எல்லாரையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் என்ன பண்ணுவேன்னா வீட்டில் பாப்பா ஹஸ்பண்ட் எல்லாம் கிளம்புனதுக்கப்புறமா கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு கிச்சனை வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு வீட்டில் ஏதாவது க்ளீன் பண்ணணும், துணி ஏதாவது மடிக்காமல் இருக்குன்னா அது எல்லாத்தையும் மடித்து ஏற கட்டி எடுத்து அடுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டில் உள்ள சின்ன சின்ன வேலைகள் ஏதாவது க்ளீனிங் ஒர்க் இருந்தால் வந்து அதை பார்க்குற மாதிரி இருக்கும். மெயினாக நான் டெய்லி க்ளீன் பண்ணுற ஒரு வேலை அப்படின்னா கிச்சனும் என் வீட்டு டைனிங் டேபிளும் தான். அந்த டைனிங் டேபிளை வந்து சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ, அது மேலே எல்லா குப்பையும் அது மேலே தான் இருக்கும். தினம் வந்து அதை எடுத்து ஏற கட்டி பெருக்கிறதுக்கே வந்து கரெக்டாக இருக்கும். அது போக ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு வேலை க்ளீனிங் ஒர்க் இருக்கும். ஒன்று மைக்ரோவேவ் ஓவன் க்ளீன் பண்ணுறது, இல்லைனா வார்ட்ரோப்ஸ் எல்லாம் ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து திரும்ப வந்து ரீஅரேஞ்ச் பண்ணி வைக்கிறது, பாப்பாவோட க்ளோத்ஸ் எல்லாம் எடுத்து தனியாக வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது வேலை வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த வேலைக்கெல்லாம் நடுவில் தான் பெருமாளை வந்து க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ கண்டிப்பாக வந்து செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அவரை சுத்தம் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு எடுத்து சுத்தம் பண்ணி அன்னைக்கு வந்து மாட்டி வச்சேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு உண்மையை சொல்லணும்னா திருப்தியாகவே இருந்தது. ரொம்ப பளபளன்னு இருந்தார். போகும்போது வரும்போதெல்லாம் வந்து நானே பார்த்து ரசிச்சுட்டே இருந்தேன். நாமம் வேற வச்சு விட்டேன்னா அந்த அவருடைய திருமுகத்தில் அந்த நாமம் வந்து நல்ல பிரைட்டாக அந்த கிருஷ்ணம்லாம் வச்சு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ஓம் கூட நான் வால் ஹேங்கிங் வந்து அங்கே மாட்டணும் அப்படின்ற பிளானில் வாங்கலை. நான் வந்து வீட்டில் வந்து கீ ஹோல்டர் இருக்குல்ல, அதில் வந்து உட்டில் நான் வச்சுருப்பேன் எங்கள் வீட்டில் கீ ஹோல்டர். ஸோ அதில் வந்து இதை மாட்டி வச்சா ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்ற ஒரு பிளானில் வாங்கினேன். பட் அன்எக்ஸ்பெக்டட்லி கொண்டு போயிட்டு வாசலில் ஒரு ஆணி இருந்தது. ஹஸ்பண்ட் எப்போ அடித்து வச்சிருப்பார் போல், அதில் மாட்டி விட்டேன். சரி என்ட்ரன்ஸில் இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு தான் இதை வந்து நம்மளோட நிலைவாசலுக்கு மேலே வந்து அங்கேயுமே அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு ஆணி இருந்தது. இதோவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓம் சிம்பிள் எடுத்து நிலவாசலில் மாட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து சுத்தம் பண்ணி மாட்டினதுக்கப்புறமா நிலவாசல் மேலே பல பலன்னு அந்த ஓம் வந்து பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக அமைஞ்சிருச்சு. அண்ட் ஒரு சிஸ்டர் என்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்காங்க, இந்த கிருஷ்ணத்தை வந்து காட்டுங்க அப்படின்னு. இது வேற எதுவும் இல்லை, நம்ம வந்து நாம போடுவோம்ல நெத்தியில் சனிக்கிழமையில, இல்லைனா வந்து புரட்டாசியில் தளியல் போடும்போதோ, புரட்டாசியில் எல்லா சனிக்கிழமையும் நாம போடுவோம். அப்போ வந்து இதை யூஸ் பண்ணி தான் வந்து நாம போடுவோம். இது வந்து கிருஷ்ணம் திரிசூர்ணம் அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. தேவி அப்படிங்கிற சிஸ்டர், நான் காட்டிட்டேன் சிஸ்டர், நீங்கள் ரொம்ப நாளாக வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோலையும் காட்டியிருந்தேன், இந்த வீடியோலையும் வந்து காட்டிட்டேன். நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. இது அவ்வளோலாம் யூஸ் ஆகாது. சும்மா நம்ம ஒரு சிட்டிகை போட்டு தண்ணியிலையோ இல்லைன்னா பன்னீர் விட்டு கலந்து நம்ம நாமம் போடும்போது நெத்தியில் வச்சுக்கலாம். இதே தான் நான் திருமாலுடைய முகத்துக்குமே நாமக்கட்டியை யூஸ் பண்ணி ரெண்டு பக்கமும் வந்து நாமம் போட்டு விட்டுட்டு நடுவில் வந்து இதை யூஸ் பண்ணிட்டு பெருசாக வந்து நாமம் போட்டு விட்டுருவேன். இப்போது திருப்பதி, அதுக்கப்புறமா பிரபலமாக இருக்கக்கூடிய பெருமாள் கோயில், பெரிய பெரிய பெருமாள் கோயில், பெருமாள் கோயில் அப்படின்னாலே வந்து அவருக்கு வந்து பச்சை கற்பூரம் ரொம்ப விசேஷம். பச்சை கற்பூரத்தை உடைக்காம நல்ல பெரிய அளவில் எடுத்து அதில் தான் சுவாமியுடைய நாமத்துக்கு வந்து ஒட்டி வைப்பாங்க. அதில் தான் நாமம் கூட வந்து சுவாமிக்கு போடுவாங்க. அதுக்கப்புறமா அவருக்கு அந்த கீழே அந்த தாடை பகுதி இருக்குல்ல, அங்கே கூட வந்து ஒட்டி வைப்பாங்க. இது எனக்கு வந்து பெருமாள் கோயிலில் அந்த பூஜை பண்ணுவாங்கல்ல, அவங்க தான் வந்து சொல்லியிருந்தாங்க அங்கே வந்து பச்சை கற்பூரம் வைப்பாங்க அப்படின்னு. நான் ஆக்சுவலி கேட்டிருந்தேன், நாம வந்து சுவாமி நெத்தியில் இருக்க மாதிரி நாமெல்லாம் நாம கட்டி யூஸ் பண்ணி நாம போட்டுக்கிறோமே, சுவாமி நெத்தியில் என்ன வச்சுருக்கீங்க வெள்ளையா அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க எனக்கு. அண்ட் அதே மாதிரி அவருக்குமே வந்து அந்த பச்சை கற்பூரத்தில் தான் நாமம் போடுவாங்களாம். எனக்கு அவங்க சொன்னதுலேருந்து வீட்டில் பச்சை கற்பூரம் பார்க்கும்போது எல்லாமே பெருமாள் ஞாபகம் தான் வரும். அவருக்கு தானே தீர்த்தத்திலலாம் கூட, அப்புறம் சக்கரை பொங்கல் நைவேத்தியம் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து ஒரு சிட்டிக்கு பச்சை கற்பூரம் சேர்த்து வைப்போம் அப்படின்னு. பெருமாளை வந்து சுத்தம் பண்ணி தொடச்சிட்டேன் கம்ப்ளீட்டாக. துடைக்கல அப்படின்னா நம்ம தேய்ச்சதே வீணாக போயிடும். அதனால கம்ப்ளீட்டாக தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா அவரை வந்து வாலில் ஹேங் பண்ணிவிட்டு மாலையுமே சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன், அதையுமே அவருக்கு போட்டு விட்டாச்சு.
இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்யும்போது எனக்கு ஒரு விஷயம் வந்து மைண்டில் தோணும், நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டோம், இன்றைக்கி நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்னு. இன்றைக்கும் நான் நல்லா தான் இருக்கேன், கடவுள் என்னை நல்லா தான் வச்சிட்ருக்காரு. இருந்தாலுமே நான் வந்து ப்ரிஃபர் பண்ணது எனி டைம் வந்து நம்மளை பிஸியாக வச்சுக்கணும், நமக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கணும், ஒரு மரியாதை இருக்கணும், அந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு பொசிஷனில் இருக்கணும் அப்படியெல்லாம் வந்து நினச்சது உண்டு. ஆஃபீஸ் போகாமல் வீட்டில் இருப்பேன் அப்படின்லாம் நான் நினச்சி கூட பார்த்தது கிடையாது.
Because once வந்து ஸ்கூல் முடிச்சதும் காலேஜ் ஜாயின் பண்ணி படிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டில் வந்து ஒரு 1 மந்த் தான் வெயிட் பண்ணியிருப்பேன். உடனே வந்து ஆஃபீஸ் போயாச்சு. அதுக்கப்புறமா வந்து நான் நினச்சது என்னெல்லாம், ஓகே இதுக்கப்புறம் நம்ம வந்து கண்டிப்பாக ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நம்ம ஏர்ன் பண்ணிட்டு தான் இருப்போம், நம்ம வந்து சும்மா இருக்க போகிறதில்ல அப்படியெல்லாம் ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். பட் நம்ம நினைக்கிற மாதிரியே வந்து நம்மளோட லைஃப் வந்து அமையிறது கிடையாது. நாம் ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்கும். நாம் அடுத்தடுத்த லெவலுக்கு போக போக தான் லைஃப்னா என்னன்னே வந்து நமக்கு புரியுது. இதுக்கு முன்னாடியே நம்மளுடைய சீனியர்ஸ், அதாவது நம்ம வீட்டில் பெரியவங்களோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ நம்மளை விட பெரியவங்க வந்து நமக்கு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் நம்ம கேட்டுக்க மாட்டோம். நாமெல்லாம் அனுபவபூர்வமாக அதை அனுபவித்து பட்டா மட்டும்தான் வந்து திருந்துவோம். ஈவன் பிஃபோர் டெலிவரிக்கு இருந்த மாதிரி கூட நம்ம ஆஃப்டர் டெலிவரி இருக்கிறது கிடையாது. நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ்னால நாமளே வந்து மாறிடுறோம். இது வந்து இயல்பாக நம்ம உடம்புல நடக்கக்கூடிய மாற்றமா இல்லை நம்மளோட திங்கிங்கா அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல. மேபி உங்களுக்கு யாருக்காவது அப்படி நடந்திருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ரெக்னென்சி டைம்லலாம் கூட எனக்கு எதுவும் வந்து தெரியல பெருசாக அந்த மைண்ட் சேஞ்சஸ் எல்லாம். பட் ஆஃப்டர் டெலிவரி வந்து நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வே ஆஃப் திங்கிங், அதுக்கப்புறமா நம்மளோட கொஞ்சம் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கூட மாறிடுச்சு. பாப்பாலாம் டெலிவரி ஆகி ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது, அதுவும் எனக்கு வேறு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேறு டெலிவரி ஆச்சா, நைட்டு ஃபுல்லாக வந்து 1 வீக் ஆல்மோஸ்ட் ஹாஸ்பிட்டலில் இருந்த பக்கம் நான் தூங்கவே இல்லை. பாப்பா யாராவது வந்து தூக்கிட்டு போயிடுவாங்களோ இப்படியெல்லாம் சம்மந்தமே இல்லாமல் வந்து பயம் வந்தது. அது எப்படி சொல்கிறது, என்ன ரீசன்னே தெரியாமல் ஒரு பயம் அந்த மாதிரி. அதுக்கப்புறமா டெலிவரி ஆகி அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கூட பாப்பா வந்து யாராவது தூக்கும் போதோ இல்லை வைக்கும்போதோ அவங்க கேர்ஃபுல்லாக தூக்குறாங்களா இல்லை வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு நான் எப்படி மாறினேன் அப்படின்னா ரொம்ப இமோஷ்னல் ஃபுல்லாக மாறினேன். இந்த மாற்றம் வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு வகையிலான மாற்றமாக இருந்திருக்கும். ஒரு சிலர் வந்து ஹஸ்பண்ட் உடைய ஆக்டிவிட்டீஸை வந்து இன்செக்யூராக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கேர்ள்ஸ்க்குமே நிறைய பேருக்கு நடந்திருக்கும். ஒரு சிலர் வந்து அவங்கள யாருமே பெருசாக கேர் பண்ணலை, குழந்தைக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, நமக்கு ஆஃப்டர் டெலிவரி வந்து நம்மளை யாருமே கேர் பண்ணலை அப்படின்னு டிப்ரெஷனில் போயிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு வகையான மாற்றம் வந்து நடந்திருக்கும் after delivery. After all menses every month வருது இல்லை, அந்த டைமே வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய ஹார்மோனல் சேஞ்சஸ்னால நம்மளோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இப்போ எப்படி சொல்கிறது, சிம்பிளாக சொல்லணுன்னா யாராவது சொன்னால் கூட டக்குன்னு கோவம் வரும். ஒரு சின்ன விஷயத்தை கூட வந்து நம்மளால் அந்த டைம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியாது. ஈவன் ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸில் ஏதாவது ஒன்றா இருக்கலாம், அதுவே வந்து நமக்கு சட்டு சட்டுன்னு கோவம் வந்துடும். ஆனால் டெலிவரிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அந்த டைமில் வந்து நிறையவே ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கிறதுனால நம்மளோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே கண்டிப்பாக வந்து மாறுபட்டு தான் இருக்கும். இதை நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, நிறைய பொண்ணுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நடக்கிறது, இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறதே மென்னுக்கு வந்து ஆக்சுவலி நாலேஜ் கிடையாது. அவங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது இப்படி ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய லைஃப் சர்க்கிளில் நடக்கிறது. இது வந்து ஒரு மென் புரிஞ்சு நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ், இந்த டிப்ரெஷன், ஆஃப்டர் டெலிவரி டிப்ரெஷன் இதெல்லாம் வந்து அவங்க புரிஞ்சு நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா ரெண்டு பேருக்குள்ளே வந்து நல்ல ஒரு புரிதல், ரேப்போ இருக்கும். இதை யார் சொல்லி புரிய வைக்கலாம் அப்படின்னா அந்த பாய் சைட்லேருந்து அவருடைய மதரோ இல்லை அவருடைய அக்கா தங்கச்சி யாரோ இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து சொல்லி புரிய வைக்கலாம். ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட பர்சனலாக மெசேஜ் பண்ணணும், உங்கள்கிட்ட பேசணும் பேசணும்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ வந்து ஃபீல் பண்ணாங்க. இதனால் வந்து ரெண்டு பேருமே செப்பரேட்டாக இருக்காங்களாம். கண்டிப்பாக ஒரு ஒய்ஃப் சொன்னால் ஹஸ்பண்டால் வந்து கேட்க முடியாது. பட் அதுவே வந்து அவங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சியோ இல்லை அம்மாவோ வந்து புரிய வைக்கும்போது கண்டிப்பாக அந்த மென்னுக்கு வந்து எல்லாமே தெரிய வர்றதுக்கும் அவங்க லைஃப் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்குமே வந்து ஒரு காரணமாக அமையலாம். நான் டியூஸ்டே விலாகை முடிச்சுட்டு அதோட தேர்ஸ்டே கண்டினியூ பண்ணி வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக கோலம் எல்லாம் போட்டு அதுக்கப்புறமா வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்கு ரெடியாக எழுந்திரிச்சு வந்துட்டேன். வெள்ளிக்கிழமை காலையில் வந்து 3 மணிக்கு அலாரம் வச்சுருந்தேன். ஆனால் வந்து 3 மணிக்கு எழுந்திரிக்கணுமே, அலாரம் அடிக்காமல் போயிடுமோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே தூங்குறதுக்கு ஆல்மோஸ்ட் 1, 1:30 பக்கம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தூங்கி 3:30 மணிக்கிட்ட எழுந்திரிச்சேன். அலாரம் வச்சதை திரும்ப ஆஃப் பண்ணிட்டு படுத்துட்டேன் தூக்கத்துலேயே. பட் அப்படியே மைண்டில் இருந்துகிட்டே இருந்தது ஒரு பயம். அப்படியே ஆல்மோஸ்ட் ஒரு 3:30 பக்கம் எழுந்திரிச்சு குளிச்சு ரெடியாகி வந்துட்டேன். கோலம் எல்லாமே நைட்டே போட்டு வச்சதுனால கொஞ்சம் வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிருச்சு. பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து கண்டிப்பாக 5லேருந்து 5:30 மணிக்கு முன்னாடியே ஸ்லோகன் சொல்கிறது, பூஜை பண்ணுறது, தீப தூப ஆராதனை காட்டுறது எல்லாத்தையுமே 5:30 மணிக்கு முன்னாடியே முடிச்சிடணும். அதுக்கு மேலே என்றைக்கோ ஒரு நாள் எக்ஸீட் ஆகுதுன்னா பரவாயில்ல. பட் நம்ம அதையே வந்து ஒரு ரொட்டீனாக வைக்கக்கூடாது. Because அதனுடைய பலன் நமக்கு முழுசாக கிடைக்கணும்ல. மேஜிக்கல் ஹவர் அப்படின்னா அந்த டைம் தான் 3 மணிலேருந்து ஒரு 5:30 மணிக்குள்ளே முடிச்சிடணும். அதுதான் வந்து மேஜிக்கல் ஹார், பிரம்ம முகூர்த்த நேரம், ரொம்ப பவர்ஃபுல்லான நேரம். ஸோ நமக்கு வந்து கஷ்டப்பட்டு பண்ணுறோம்ல காலையில் தூக்கத்தை விட்டு, அதை வந்து ஒரு பிரயோஜனமாக பண்ணணும்ல. ஸோ லேட் ஆக்காமல் அந்த டைமுக்குள்ளே வந்து நம்ம முடிச்சிடணும். நான் 3 மணிக்கு எழுந்த நேரத்துக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 1 ஹவருக்குள்ளே கிடுகிடுன்னு வந்து பூஜை எல்லாமே வந்து முடிச்சிருப்பேன். பட் நான் வீடியோ எடுத்து பண்ணுறேன்ல, ஸோ நான் போகிற பக்கம்லாம் வந்து ஆங்கிள் நானே மாற்றி கேமரா வச்சு நான் ட்ரைபாட் வச்சு நான் திரும்ப வந்து மாற்றி மாற்றி வச்சு நான் வந்து எடுக்கிறதுனால எனக்கு வந்து டைம் ஆகுது. அதுக்காக வேண்டி நான் ரொம்பவே வந்து சீக்கிரம் எழுந்திருக்கிறேன். நீங்கள் வந்து தினம் விருப்பப்படுறீங்க, பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா 4 மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்னா போதும். அழகாக குளிச்சுட்டு வந்து உட்காந்து பூஜை ரூமில் பூவெல்லாம் மாற்றி விளக்கேற்றி உட்காந்து vel maral படிக்கலாம், சஷ்டி கவசம் படிக்கலாம், என்ன வேணாலும் படிக்கலாம். Because அவ்வளோ நேரம் இருக்கும். எல்லாம் படித்து முடிச்சுட்டு 5 மணிக்கு நீங்கள் வந்து தீபாராதனை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கூட சூப்பராக வந்து 5:15க்கெல்லாம் பூஜை வந்து முடிச்சிடலாம். பூஜை பண்ணி முடிச்சுட்டு உடனே வந்து தூங்கக்கூடாது. Because நம்ம பூஜை பண்ணியிருக்கோம்ல, அந்த நேரத்தில் அந்த மேஜிக்கல் ஹாரில் தான் வந்து தேவர்கள் எல்லாருமே வருவாங்களாம், நம்ம பூஜை பண்ணுறத பார்ப்பாங்களாம், மேலேருந்து வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நேரம் நம்ம உட்காந்து சுவாமி கிட்ட நமக்கு என்ன தேவையோ அதை கேட்கும்போது தேவர்கள் வந்து நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்களாம். அவங்க வந்ததுக்கப்புறமா நம்ம போயிட்டு தூங்கக்கூடாதுல்ல, அதனால நம்ம வந்து அந்த நேரத்தை தூங்குறதை தவிர்த்துட்டு நம்ம அதுக்கப்புறமா மதியம் டைம் கிடைக்கும் போது கூட தூங்கிக்கலாம். பட் நீங்கள் காலையில் விளக்கு ஏற்றிட்டு உடனே தூங்காதீங்க. அதே மாதிரி காலையில் நேரத்தில் என்னால் 3-4 மணிக்கெல்லாம் வெளில போய் கோலம் போடுறது சேஃப் இல்லைன்னா நீங்கள் போடாதீங்க. வீட்டுக்குள்ளே பூஜை ரூமில் மட்டும் கோலம் போட்டு நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுக்கோங்க. கதவை மட்டும் வந்துருச்சு லைட்டாக ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுக்கோங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் விடிஞ்சதுக்கப்புறமா விளக்கெல்லாம் நீங்கள் ஒரு 6 மணிக்கு குளிர் வச்சுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 6:30 மணிக்கு மேலே கூட நீங்கள் போயிட்டு தண்ணியில் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி மட்டும் போட்டு வாசல் தெளித்து நீங்கள் வந்து கோலம் போட்டுக்கலாம். ஏன்னா வெறும் தண்ணி வந்து கெட்டதுக்கு தான் வந்து தெளிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் தினம் வாசல் தெளிக்கும் போது ஒரு சிட்டிகை மஞ்சளை மட்டும் தண்ணியில் கலந்து விட்டுட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுக்கோங்க. இதையுமே நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, சேஃப்டி இல்லைன்னா அதை பண்ண வேணாம், சேஃபாக பண்ணுங்கள், நம்ம சேஃபாக இருக்கிறதும் முக்கியம்.
அண்ட் நிறைய பேருக்கு இன்னொரு கொஷின் கூட மைண்டில் இருக்குது, என்னென்னா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது நான்வெஜ் சாப்பிடலாமா அப்படின்னு. பிரம்ம முகூர்த்த பூஜை மட்டும் பண்ணுறீங்கன்னா பிரச்சனை இல்லை, நான்வெஜ் வந்து சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் டே வீடு க்ளீன் பண்ணிட்டு கூட நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். ஆனால் vel maral படிக்கிறீங்க, திருப்புகழ் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. ஏன்னா முருகருக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட்றது ஆகாது. ஸோ நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை ரொட்டீனாக பண்ணுறீங்கன்னா அது வேறு, அப்போ நீங்கள் பண்ணிக்கலாம். பட் இந்த பூஜை vel maral திருப்புகழ் படிக்கும்போது மட்டும் நான்வெஜ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் வந்து aadivelli அன்னைக்கு முதல் aadivelli இல்லை, இதை நான் kuladheiva vazhipadu தான் பண்ணியிருந்தேன். எனக்கு kuladheivam Thiruporur முருகன். நான் முருகப்பெருமானை வச்சு அவருக்கு அபிஷேகம்லாம் பண்ணி சக்கரை பொங்கல் பண்ணி அன்னைக்கு நான் அவருக்கு நைவேத்தியம் பண்ணி வழிபாடு பண்ணியிருந்தேன். வெத்தலை பாக்கு வாழைப்பழம் ஆஸ் யூஷுவல் நம்ம வைக்கிறது அது வச்சாச்சு. ஸோ அது போக வந்து சக்கரை பொங்கல் தான் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி அபிஷேகமும் நான் உட்காந்து எல்லா அபிஷேகமும் பண்ணேன்னா எனக்கு பிரம்ம முகூர்த்த நேரம் முடிஞ்சு போயிடும். அதனால நான் பால் அபிஷேகம் மட்டும் பண்ணிவிட்டு நான் வந்து சூப்பராக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் கூட முன்னாடி பூஜை ஆரம்பித்தேன் அப்படின்னா நான் உட்காந்து 5 அபிஷேகம் பண்ணுற வரைக்கும் எனக்கு நேரம் இருக்கும். ஆனால் வந்து
இப்போ வந்து வள்ளி, தெய்வானை, முருகப்பெருமான் 3 பேர் இருக்காங்கல்ல. ஸோ நான் வந்து வேகமாக எல்லாருக்குமே பண்ணி முடிச்சு பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளே பூஜை பண்ணணும். அதுக்காக வேண்டி வந்து நான் பால் அபிஷேகத்தோடு வந்து முடிச்சுக்கிட்டேன். சக்கரை பொங்கல் வந்து நான் எப்படி பண்ணுவேன்னா, பச்சரிசி எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு டம்ளரில் பச்சரிசி எடுத்துக்கிறோன்னா அதுக்கு ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்து பண்ணுறது ரொம்ப நல்லது. அதனால ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் பாசிப்பருப்பு சேர்த்து ஊற வைக்க தேவையில்லை. ரெண்டுத்தையுமே அலசி குக்கரில் ஒரு டம்ளர் அரிசியும் பருப்பு, அந்த ஒரு ஸ்பூன் கணக்கு எடுக்க வேணாம். இப்போ ஒரு டம்ளர் அரிசி போடுறோமா, அதுக்கு 2.5லேருந்து 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அரிசி குவான்டிட்டி கம்மியாக வைக்கும்போது தண்ணியினுடைய அளவு வந்து இன்னும் கொஞ்சம் கூட கூட வைக்கலாம், தப்பில்லை. இப்போ அரிசி குவான்டிட்டி நம்ம அதிகமாக போடுறோம் அப்படின்னா தண்ணி அளவு கரெக்டாக சேர்த்துக்கலாம். ஆனால் கம்மியாக போடும்போது தண்ணியுடைய அளவு அதிகமாக சேர்த்துக்கணும். யூஸ்வலாக சாப்பாடு வைக்கிறோன்னா மீடியம் டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வச்சோன்னா போதும். ஆனால் சக்கரை பொங்கல் நமக்கு நல்லா குழைவாக வெந்து வரணும்ல, அதனால் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு 3-4 விசில் விட்டுருங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டேன். நம்ம வெல்லம் சேர்க்குறனாலும் பரவாயில்ல, நாட்டு சர்க்கரை எதுனாலும் ஒரே அளவு தான். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு வெல்லமோ இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எது சேர்த்தாலுமே இந்த அளவுக்கு வந்து நமக்கு ரொம்ப தித்திப்பாக இருக்காது, ரொம்ப வந்து சர்க்கரை கம்மியாகவும் இருக்காது, நல்லா மாடரேட்டாக இருக்கும். வாசல்லேருந்து பூஜை வரைக்கும் ஃபுல்லாக வந்து விளக்கேற்றி முடிச்சிட்டேன். உட்காந்து எனக்கு vel maral படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, கொஞ்சம் நேரம் தான் இருந்தது. அதுக்குள்ளே நான் வந்து சஷ்டி கவசம் பண்ணேன்னா எனக்கு வந்து 5:30க்குள்ளே பூஜை முடிக்க முடியும். அதனால் நான் உட்காந்து சஷ்டி கவசம் தான் சொன்னேன். சொல்லி சுவாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி சூப்பராக வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் வந்து ஆடி மாதம் முதல் வெள்ளி சூப்பராக வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். ரெண்டாவது வாரம் வந்து poovadaikari vazhipadu பண்ணுவோம். எங்கள் வீட்டில் வந்து அத்தை பண்ணுவாங்க, because பெரியவங்க இருக்கும்போது அவங்க பண்ணுவாங்க. நான் வந்து அம்மா வீட்டில் அடுத்த வாரம் கூழ் ஊத்துறதுனால அடுத்த வாரம் அங்கே போய் தான் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். ரொம்ப எக்ஸைட்டிங்காக வருஷம் வருஷம் ஆடி மாதம் ஆனால் இந்த கூழ்வார்த்தல் டேக்காக தான் வெயிட் பண்ணுவோம். அடுத்த வாரம் அங்கே வந்து எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சாமி கும்பிடுவோம். நம்ம வீட்டில் பிரம்ம முகூர்த்த பூஜை முடிச்சுட்டு கோயிலுக்கும் போயிட்டு நிறைவா சாமி கும்பிட்டு வந்தாச்சு. aadivelli நல்லபடியாக போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோக்கு ஒரு லைக்கும் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.